ஓம் சாந்தி. முரளி தேதி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள மகா வாக்கியங்களை நாம் கேட்போம். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர், அதாவது அனைத்து தர்ம பிதாக்களுக்கும் ஆதி பிதாவாக இருக்கக்கூடியவர் பிரஜாபிதா பிரம்மா. அவருடைய தொழில் பற்றி குழந்தைகளாகி நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவினுடைய தொழில் பற்றி குழந்தைகளாகி நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள். கேள்வி: கர்மங்களை சிறந்ததாக ஆக்குவதற்கான வழிமுறை என்ன, யுக்தி என்ன? பதில்: இந்த பிறவியில் செய்த எந்த ஒரு கர்மத்தையும் தந்தையிடமிருந்து நீங்கள் மறைக்காதீர்கள். ஸ்ரீமத் படி கர்மம் செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு செயலும் சிறந்ததாக இருக்கும். இப்போ பாபா என்ன சொல்கிறாரு, கர்மங்களை சிறந்ததாக ஆக்கணும் அப்படின்னா இந்த பிறவியில் செய்த எந்த ஒரு கர்மத்தையும் பாபாட்டிருந்து மறைக்காதீங்கன்றார் பாபா. ஏதாவது ஒரு பாவ கர்மம் செய்திருந்தாலும் கூட அது பாபாவிடத்தில் வந்து மறைக்கக்கூடாது. ஸ்ரீமத் படி கர்மம் செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு செயலும் சிறந்ததாக இருக்கும். எல்லாமே கர்மங்களை பொறுத்திருக்கின்றார் பாபா. யாராவது பாவ செயல் செய்து மறைத்து கொண்டு விடுகின்றார்கள் என்றால் அதற்கு நூறு மடங்கு தண்டனை என்பது ஏற்படும். பாவங்கள் அதிகரித்து கொண்டே போகும். தந்தையிடமிருந்து யோகம் அறுபட்டு விடும். பிறகு இதுபோல மறைப்பவர்களுக்கு சர்வநாசம் ஏற்பட்டு விடுகிறது. எனவே உண்மையான தந்தையிடம் உண்மையாக இருங்கள். ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான அருமையான குழந்தைகள், இந்த பழைய உலகத்தில் இப்பொழுது நாம் ஒரு சில நாட்களுக்கான பிரயாணிகள் மட்டுமே ஆவோம் என்பதை புரிந்துள்ளார்கள். உலகத்தின் மனிதர்களோ இங்கு இன்னும் நாற்பதனாயிரம் வருடங்கள் இருப்போம் என்று நினைக்கின்றார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கோ நிச்சயம் இருக்கு அல்லவா? இந்த விஷயங்களை மறக்காதீர்கள். இங்கு அமர்ந்துள்ளீர்கள் என்றால் குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் மிகவுமே மகிழ்ச்சியினால் புல்லரித்து போக வேண்டும். இந்த கண்களால் பார்க்கும் அனைத்தும் அழியப் போகிறது. ஆத்மாவோ அழியாதது ஆகும். ஆத்மாவாகிய நாம் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளோம் என்பதும் புத்தியில் இருக்கு. இப்பொழுது பாபா அழைத்து செல்வதற்காக வந்துள்ளார். பழைய உலகம் முடிவடையும் பொழுது முடிவடையும் பொழுதுதான் பாபா புதிய உலகத்தை அமைக்க வருகின்றார். புதிய உலகத்திலிருந்து பழையது, பின் பழைய உலகத்திலிருந்து புதிய உலகமாக ஆகும். இந்த சக்கரம் பற்றிய ஞானம் உங்கள் புத்தியில் உள்ளது. அநேக முறை நாம் இந்த சக்கரத்தில் சுற்றி வந்தோம். இப்பொழுது இந்த சக்கரம் முடிவடைகிறது. பிறகு புதிய உலகத்தில் நாம் கொஞ்சம் பேர்தான் தேவதைகளாக இருப்போம். மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். இப்போது நாம் மனித நிலையிலிருந்து தேவதைகளாக ஆகி கொண்டிருக்கின்றோம். இதில் உறுதியான நிச்சயம் உள்ளதல்லவா? மற்றபடி எல்லாமே கர்மங்களை பொறுத்து தான் இருக்கின்றது. மனிதர்கள் தவறான செயல்கள் செய்யும் பொழுது அது உள்ளுக்குள் அவசியம் உறுத்தும். எனவே இந்த பிறவியில் அப்பேற்பட்ட எந்த ஒரு பாவமும் செய்யவில்லையே என்று பாபா கேட்கின்றார். இது இருப்பதே சீச்சி ராவண ராஜ்யமாக. இதையும் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். ராவணன் என்ற பெயர் எதற்கு சொல்லப்படுகிறது என்பது உலகத்திற்கு தெரியாது. ராமராஜ்யம் வேண்டும் என்று பாபுஜி, அது காந்தியடிகள் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் அர்த்தம் தெரியாமல் இருந்தனர். ராமராஜனா இது எதை குறிக்கிறது, ராமராஜனா என்ன, இதை பற்றி அவர் அர்த்தம் தெரியாமல் கூறிக்கொண்டிருந்தார். ராமராஜ்யம் எந்த விதமாக இருக்கும் என்பதை எப்பொழுதும் இப்பொழுது எல்லையில்லாத அப்பா வந்து புரிய வைக்கிறார். இதுவோ இருண்ட உலகமாகும். இப்பொழுது எல்லையில்லாத பாபா குழந்தைகளுக்கு ஆஸ்தி அளித்து கொண்டிருக்கிறார். இப்போது நீங்கள் பக்தி செய்வதில்லை. இப்போ தந்தையினுடைய உதவிக்கரம் கிடைத்துள்ளது. தந்தையின் ஆதரவு இன்றி நீங்கள் விகாரக்கடலில் மூழ்கி கொண்டிருந்தீர்கள். அரை கல்பம் இருப்பதே பக்தி. ஞானம் கிடைப்பதால் நீங்கள் புது உலகமான சத்தியுகத்திற்கு சென்று விடுகின்றீர்கள். நாம் பாபாவை நினைவு செய்து செய்து தூய்மையாகி தூய்மையாகி விடுவோம் என்ற நிச்சயம் இப்பொழுது குழந்தைகளாகி உங்களுக்கு இருக்கு. பிறகு தூய்மையான ராஜ்யத்தில் வருவீர்கள். இந்த ஞானம் கூட இப்பொழுது புருஷோத்தம சங்கமயுகத்தில் உங்களுக்கு கிடைக்கின்றது. இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இப்போ நீங்கள் சீச்சியிலிருந்து அழகாக முட்களிலிருந்து மலர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது விகாரியிலிருந்து நிர்விகாரிகளாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்றார் பாபா. யார் ஆக்குகின்றார்? பாபா. அவரை அறிந்துள்ளீர்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு அவர் எல்லையில்லாத தந்தை ஆவார். லௌகிக்க தந்தையை எல்லையில்லாத தந்தை என்று கூற மாட்டார்கள். பரலௌகிக்க தந்தை ஆத்மாக்களின் கணக்குப்படி அனைவரும் அனைவரின் தந்தை ஆவார். பிறகு பிரம்மாவின் தொழில் கூட வேண்டும் அல்லவா? குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரின் தொழில் பற்றி அறிந்து கொண்டு விட்டீர்கள். விஷ்ணுவின் தொழிலை கூட அறிந்துள்ளீர்கள். எவ்வளோ அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றார். சொர்க்கத்தினுடைய அதிபதி ஆவார் அல்லவா? இவரோ சங்கம சங்கமத்தினுடையவர் என்று என்றுதான் கூறுவார்கள்.
மூலவதனம், சூட்சமவதனம், ஸ்தூலவதனம் அது கூட சங்கமத்தில் வருகின்றதல்லவா? பழைய உலகம் மற்றும் புதிய உலகத்தினுடைய இது சங்கமமாகும் என்று பாபா புரிய வைக்கின்றார். ஏ பதித்த பாவனரே வாருங்கள் என்று அழைக்கவும் செய்கின்றார்கள். தூய்மையான உலகம் என்பது புது உலகம் மற்றும் தூய்மையற்ற உலகம் என்பது பழைய உலகம். எல்லையில்லாத தந்தைக்கும் நடிப்பினுடைய பாகம் உள்ளது என்பதையும் அறிந்துள்ளீர்கள். படைப்பவர், இயக்குனர் அவர் அல்லவா? எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனவே அவசியம் அவருடையது ஏதாவது செயல்கள் இருக்கும் தானே. அவரை மனிதன் என்று கூறப்படுவது இல்லை. அவருக்கோ சரீரம் கிடையாது. மற்றவர்கள் அனைவரையும் ஒன்று மனிதன் என்று கூறுவார்கள் அல்லது தேவதை என்று கூறுவார்கள். சிவபாபாவையோ தேவதை என்றும் கூற முடியாது, மனிதன் என்றும் கூற முடியாது. ஏனெனில் அவருக்கு சரீரமே இல்லை. இதுவோ தற்காலிகமாக எடுத்துள்ளார். பிரம்மா பாபாவுடைய சரீரத்தை தற்காலிகமாக எடுத்துள்ளார். இனிமேலே இனிமையான குழந்தைகளுக்கு நான் சரீரமின்றி எப்படி ராஜயோகத்தை கற்பிக்க முடியும் என்று அவரே கூறுகின்றார். என மனிதர்கள் கல் மண்ணில் இருப்பதாக கூறிவிட்டுள்ளார்கள். ஆனால் நான் எப்படி வருகின்றேன் என்பதை இப்பொழுதோ குழந்தைகளாக நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். எந்த ஒரு மனிதனும் கற்பிக்க முடியாது. தேவதைகள் சத்தியுக ராஜ்யத்தை எப்படி அடைந்தார்கள்? அவசியம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருந்திருக்க கூடும். எனவே இதை நினைவு செய்து இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஏராளமான குஷி இருக்க வேண்டும். நாம் இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை முடித்து விட்டோம். பாபா கல்ப கல்பமாக வருகின்றார். இது அநேக பிறவிகளின் கடைசி பிறவியாகும் என்று சுயம் பாபா கூறுகின்றார். சத்தியுகத்தில் இளவரசனாக இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் தான் மீண்டும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் சுற்றி வருகின்றார். நீங்கள் சிவனுக்கோ எண்பத்தி நான்கு பிறவிகள் என்று கூறமாட்டீர்கள். உங்களிலும் கூட வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப அறிந்துள்ளீர்கள். மாயை மிகவும் கடுமையானது, யாரையுமே விடுவதில்லை. இந்த பாபா நல்ல முறையில் அறிந்துள்ளார். பாபா அந்தர்யாமி என்று நினைக்காதீர்கள். இல்லை, எல்லோருடைய செயல்கள் மூலமாக அறிந்து கொள்கிறார். சமாச்சாரம் வருகிறது, மாயை ஒரேடியாக பச்சையாக வயிற்றில் போட்டு கொண்டு விடுகிறது என்றார், அது முழுங்கிடுது என்றார். இது போன்ற நிறைய விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்து வருவது இல்லை. பாபாக்கோ எல்லாமே தெரிந்து விடுகிறது.
மனிதர்கள் பின் பாபா அந்தர்யாமி என்று நினைக்கின்றார்கள். நான் அந்தர்யாமி இல்லை என்று பாபா கூறுகிறார். பக்தியில் வந்து மனுஷன் என்ன நினைக்கிறாங்க, கடவுள் வந்து அந்தர்யாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்றாரு, நான் வந்து அந்தர்யாமிலாம் இல்லை. ஒவ்வொருவருடைய நடத்தை மூலமாக எல்லாமே தெரிந்து விடுகிறது. மிகவுமே சீச்சி நடத்தையில் நடக்கின்றார்கள். பாபா குழந்தைகளை எச்சரிக்கின்றார். மாயையிடமிருந்து பாதுகாக்கப்பட்டு இருக்க வேண்டும். மாயை எப்பேற்பட்டது என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரேடியாக விழுங்கி விடுகிறது. பிறகு பாபா புரிய வைக்கின்றார். ஆனாலும் கூட புத்தியில் பதிவதில்லை. எனவே குழந்தைகள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காமம் மகா எதிரியாகும். நாம் விகாரத்தில் சென்றுள்ளோம் என்பது கூட தெரிவதில்லை. எனவே பாபா சொல்கின்றார், ஏதாவது தவறு ஏற்பட்டு விடுகிறது என்றால் தெளிவாக கூறிவிடுங்கள், மறைக்காதீர்கள். இல்லைன்னா நூறு மடங்கு பாவமாகிவிடும். பின் உள்ளுக்குள் உறுத்தி கொண்டே இருக்கும். ஒரேடியாக விழுந்து விடுவீர்கள். உண்மையான தந்தையிடம் முற்றிலுமே உண்மையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் மிக மிக நஷ்டம் ஏற்படும். மாயை இந்த சமயத்தில் மிகவும் கடுமையாக இருக்கு. இது ராவனுடைய உலகமாகும். நாம் இந்த பழைய உலகத்தை ஏன் தான் நினைவு செய்ய வேண்டும்? நாம் புதிய உலகத்தை நினைவு செய்வோம். அங்கு இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். பாபா புதிய வீடு கட்டுகின்றார் என்றால் நமக்காக வீடு தயாராகி கொண்டிருக்கிறது என்று குழந்தைகள் புரிந்திருப்பார்கள். குஷி இருக்கும். இது எல்லையில்லாத விஷயமாகும். நமக்காக புதிய உலகம் சொர்க்கம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சொர்க்கத்தில் அவசியம் வசிப்பதற்காக வீடுகள் கூட இருக்கும். இப்போ நாம் புதிய உலகத்திற்கு செல்லப் போகின்றோம். எந்தளவு பாபா நினைவு செய்வீர்களோ அந்தளவு அழகான மலர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நாம் விகாரங்களுக்கு வசப்பட்டு முட்களாக ஆகியிருந்தும் மாயை பாதி பேர் ஒரேடியாக சாப்பிட்டு விடுகிறது என்பதை பாபா அறிந்துள்ளார். யார் வருவதில்லையோ அவர்கள் மாயைக்கு வசப்பட்டு விட்டார்கள் அல்லவா என்பதை நீங்களும் புரிந்துள்ளீர்கள். பாபாவிடம் வருவதே இல்லை. இதுபோல மாயை அநேகரை விழுங்கி விடுகிறது. நாம் இப்படி செய்வோம், இது செய்வோம், நாங்களும் எங்கத்திற்காக உயிரையும் கொடுக்க தயார் என்று மிகவும் நல்ல நல்ல வார்த்தைகளை கூறிவிட்டு போகின்றார்கள் என்று அவர்கள் இல்லவே இல்லை என்றார் பாபா. உங்களுடைய சண்டையே மாயையுடன் தான். மாயையுடன் சண்டை எவ்வாறு நடக்கின்றது என்பது உலகத்தில் யாருக்குமே தெரியாது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா ஞானத்தினுடைய மூன்றாவது கண் கொடுத்துள்ளார். அதன் மூலம் நீங்கள் இருளிலிருந்து வெளிச்சத்தில் வந்து விட்டுள்ளீர்கள். ஆத்மாவிற்குத்தான் இந்த ஞான கண்ணை கொடுக்கின்றார். அதனால தான் நீங்கள் உங்களை ஆத்மா என்று உணருங்கள் என்று பாபா கூறுகின்றார்.
எல்லையில்லாத பாபாவை நினைவு செய்யுங்கள். பக்தியில் நீங்கள் நினைவு செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? நீங்கள் வந்தீர்கள் என்றால் சமர்ப்பணம் ஆகிவிடுவோம் என்று கூறிக்கொண்டிருந்தீர்கள். எப்படி சமர்ப்பணமாவீர்கள் என்பதை அறிந்திருக்கின்றீர்களா என்ன? சொன்னீங்க இல்லையா, எப்படி வந்து சமர்ப்பணம் ஆவீங்க, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பாபா கேட்கிறார். எப்படி நாம் ஆத்மாவோமோ அதே போல தந்தையும் இருக்கின்றார் என்பதை இப்போது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். தந்தையினுடையது அலௌகிக ஜென்மமாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு எப்படி நல்ல முறையில் படிப்பிக்கின்றார். இவரோ கல்ப கல்பமாக நமக்கு தந்தையாக ஆகக்கூடிய அதே தந்தையாவார் என்று சுயம் நீங்களே கூறுகின்றீர்கள். நாம் கூட பாபா பாபா என்று கூறுகின்றோம். பாபா கூட குழந்தைகளே குழந்தைகளே என்கின்றார். அவரே ஆசிரியரின் ரூபத்தில் ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். வேறு யாருமே ராஜயோகத்தை கற்பிக்க முடியாது. உங்களை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குகின்றார் என்றால் அப்பேற்பட்ட தந்தையினுடையவராக ஆகி பிறகு அதே ஆசிரியரின் கல்வியும் பெற வேண்டும் அல்லவா? குஷியில் புல்லரித்து போய்விட வேண்டும். சீச்சி ஆனீர்கள் என்றால் பிறகு அந்த குஷி வராது. எவ்வளோதான் தலையில் அடித்து கொண்டாலும் சரி, பிறகு அவர் நம்முடைய தர்மத்தை சேர்ந்த சகோதரராக இருக்க மாட்டார். இங்கு மனிதர்களுக்கு எவ்வளோ குடும்ப பெயர்கள் இருக்கின்றன. உங்களுடைய குடும்ப பெயர் பாருங்கள் எவ்வளோ பெரியதென்றார் பாபா. இவர் பெரியதிலும் பெரிய கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் பிரம்மா ஆவார். அவரை யாரும் அறியாமலே இருக்கின்றார்கள். சிவபாபாவையோ சர்வ வியாபி என்று கூறிவிட்டுள்ளார்கள். பிரம்மா பற்றி கூட யாருக்குமே தெரிய வருவதில்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கரனின் படங்கள் கூட உள்ளன. பிரம்மாவை சூக்ஷ்மதனத்தில் எடுத்து சென்றுள்ளார்கள். வாழ்க்கை சரித்திரம் எதுவுமே தெரியாமல் இருக்கின்றார்கள். சூட்சுமவதனத்தில் பிரம்மாவை காண்பிக்கின்றார்கள். பிறகு பிரஜாபிதா பிரம்மா எங்கிருந்து வருவார்? அங்கு குழந்தைகளை தத்து எடுப்பாரா என்ன? வதனத்தில் வந்து குழந்தைகளை வந்து தத்தெடுப்பாரா என்ன? யாருக்குமே தெரியாது. பிரஜாபிதா பிரம்மா என்று கூறுகின்றார்கள். ஆனால் வாழ்க்கை சரித்திரத்தை அறியாமல் இருக்கின்றார்கள். இது என்னுடைய ரதமாகும் என்று பாபா புரிய வைத்துள்ளார். அநேக பிறவிகளின் கடைசியில் தான் இவரை ஆதாரமாக எடுத்துள்ளேன். இந்த புருஷோத்தம சங்கமயுகம் கீதையின் அத்தியாயமாகும். தூய்மை கூட முக்கியமானதாகும். தூய்மையில்லாத நிலையிலிருந்து எப்படி தூய்மை ஆவது என்பது பற்றி இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது. தேகத்துடன் சேர்த்து எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள் என்று இவ்வாறு சாது சந்நியாசிகள் ஆகியோர் ஒரு பொழுதும் கூறமாட்டார்கள். ஒரு பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் மாயினுடைய பாவ செயல்கள் எல்லாமே சாம்பலாக ஆகிவிடும்.
எந்த ஒரு குருவும் ஒரு பொழுதும் இப்படி கூறமாட்டார். இவர் எப்படி பிரம்மா ஆகின்றார் என்பதை பாபா புரிய வைக்கின்றார். சிறு வயதில் கிராமத்து சிறுவனாக இருந்தார். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளார். ஆக புதிய உலகமே பிறகு பழையதாக ஆகிவிடுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியின் பூட்டு திறந்துள்ளது. உங்களால் புரிந்து கொள்ள முடியும், தாரணை செய்ய முடியும். இப்போ நீங்கள் புத்திசாலி ஆகியுள்ளீர்கள். இதற்கு முன்பு புத்தியற்றவர்களாக இருந்தீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் புத்திசாலிகள் ஆவார்கள். மேலும் இங்கு புத்தியற்றவர்களாக இருக்கின்றார்கள். முன்னால் பாருங்கள், இவர்கள் சொர்க்கத்தின் அதிபதி ஆவார்கள் அல்லவா? கிருஷ்ணர் சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தார். பிறகு கிராமத்து சிறுவனாக ஆகியிருக்கின்றார். குழந்தைகளாக நீங்கள் இதை தாரணை செய்து பிறகு அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். முக்கியமான விஷயம் என்ன? தூய்மையினுடைய விஷயமாகும். பாபா மாயை எங்களை வீழ்த்து விட்டது என்று எழுதவும் செய்கின்றார்கள். கண்கள் குற்றமானதாக ஆகிவிட்டது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுதோ வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவ்வளவே. பாபாவை நினைவு செய்ய வேண்டும். சிறிது காலத்திற்கு சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்து பிறகு நாங்கள் போய்விடுகின்றோம். இந்த பழைய உலகத்தின் விநாசத்திற்காக சண்டையும் ஏற்படுகிறது. எப்படி ஏற்படுகிறது என்பதை நீங்கள் பாருங்கள். நாம் தேவதை ஆகின்றோம் என்று புத்தி மூலமாக புரிந்து கொள்கின்றீர்கள். எனவே நமக்கு புது உலகம் கூட வேண்டும் என்றார் பாபா. எனவே அவசியம் விநாசம் ஏற்படும். நாம் ஸ்ரீமத் படி நம்முடைய புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நான் உங்களுடைய சேவைக்காக வந்துள்ளேன் என்று பாபா கூறுகிறார். தூய்மையில்லாத எங்களை வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று நீங்கள் கோரிக்கை விடுத்தீர்கள். எனவே நீங்கள் கூறியதற்காக நான் வந்திருக்கின்றார் பாபா. உங்களுக்கு மிகவும் எளிய வழியை கூறுகின்றேன். மன்மனாபவ பகவான் கூறுகின்றார் அல்லவா? கிருஷ்ணருடைய பெயரை கூறிவிட்டுள்ளார்கள், அவ்வளவுதான். பாபாவுக்கு அடுத்தவர் ஸ்ரீகிருஷ்ணர் தான். அவரை மிகவும் அன்பு செய்கிறார்கள். இவர் பரந்தாமத்திற்கு அதிபதி, அவர் உலகத்திற்கு அதிபதி. சூக்ஷ்மதனத்திலோ எதுவுமே நடப்பதே இல்லை. எல்லோரையும் விட முதல் நம்பரில் இருப்பவர் ஸ்ரீகிருஷ்ணர் ஆவார். அவரை மிகவும் அன்பு செய்கிறார்கள். மற்றவர்களோ பின்னால் வந்துள்ளார்கள். சொர்க்கத்திற்கோ எல்லோருமே போக முடியாது. எனவே இனிமையில இனிமையான குழந்தைகளுக்கு ஆழமான குஷி என்பது இருக்கணும். செயற்கையான குஷி நடக்காதுன்றார். வெளியிலிருந்து விதவிதமான குழந்தைகள் பாபாவிடம் வருவார்கள். ஒரு பொழுதும் தூய்மையாக இருக்க மாட்டார்கள். விகாரத்தில் செல்கிறார்கள் செல்கின்றீர்கள், பிறகு எதற்காக வருகின்றீர்கள் என்று பாபா புரிய வைப்பார்.
என்ன செய்வது, இருக்க முடியவில்லை. தினமும் வருகிறேன். எப்பொழுதாவது ஏதாவது அம்பு போல தைத்து விடவும் கூடும். நீங்கள் இல்லாமல் யார் சத்கதி அளிப்பார் என்று கூறுவார்கள். வந்து உட்கார்ந்து விடுவார்கள். மாயை மிகவும் பிரபலமானது. பாபா நம்மை தூய்மையில்லாத நிலையிலிருந்து தூய்மையாக அழகாக ஆக்குகின்றார் என்ற நிச்சயம் இருக்கு. ஆனால் என்ன செய்வது? பிறகும் உண்மையை கூறிக்கொண்டிருந்தார். இப்போது அவசியம் அவர் திற திருந்தி இருக்கக்கூடும். இவர் மூலமாக தான் திருந்தி விடுவோம் என்ற நிச்சயம் அவருக்கு இருந்தது. இந்த சமயம் எத்தனை நடிகர்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் போல மற்றவருடைய தோற்றம் இருக்காது. பிறகு கல்பத்திற்கு பிறகு அதே தோற்றங்கள் மூலமாக அவர்கள் பாகத்தை திரும்பவும் நடிப்பார்கள். ஆத்மாக்களோ எல்லோரும் நிலையானவர்கள் அல்லவா? எல்லா நடிகர்களும் முற்றிலும் மிக சரியான பாகத்தை ஏற்று நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். எதுவுமே வித்தியாசம் ஏற்பட முடியாது. எல்லா ஆத்மாக்களுமே அழிவில்லாதவர்கள் ஆவார்கள். அவர்களுக்குள் பாகம் கூட அழிவற்றதாக புரிந்துள்ளது. எவ்வளோ புரிய வைக்க வேண்டிய விஷயங்கள், எவ்வளோ பாபா புரிய வைக்கின்றார். பிறகும் மறந்து விடுகின்றார்கள். புரிய வைக்க முடியாமல் உள்ளார்கள். இதுவும் கூட நாடகத்தில் நடக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு கல்பமும் ராஜ்யமோ ஸ்தாபனை ஆகியே விடுகின்றது. சத்தியுகத்தில் வருவதே கொஞ்சம் பேர், அதுவும் வரிசை கிரமமாக. இங்கே கூட வரிசை கிரமமாக உள்ளார்கள் அல்லவா? ஒருவருடைய பாகம் ஒருவருக்குத்தான் தெரியும், வேறு யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. நல்லது. இனிமேல் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட். உண்மையான தந்தையிடம் எப்பொழுதும் உண்மையாளராக இருக்க வேண்டும். உண்மையான அப்பா கிட்ட எப்பொழுதுமே உண்மையானவராக இருக்கணும். பாபாவின் மீது முழுமையாக சமர்ப்பணமாக வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஞானத்தை தாரணை செய்து புத்திசாலிகளாக நீங்கள் ஆக்க ஆக வேண்டும். உள்ளுக்குள் ஆழமான குஷியில் இருக்கணுன்றார். ஸ்ரீமத்திற்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து குஷி மறைந்து போக செய்துவிடக்கூடாது. வரதானம், நாடகம் என்ற கருத்தின் அனுபவத்தின் மூலம் சதா சாட்சி நிலையில் இருக்கக்கூடிய ஆடாத அசையாதவர் ஆகுக. விளக்கம், நாடகம் என்ற கருத்தில் அனுபவியாக இருப்பவர்கள் சதா சாட்சி நிலையில் நிலைத்திருந்து ஏக்கரஸ் ஆடாத அசையாத நிலை அனுபவம் செய்வார்கள்.
யார் ஒருத்தவங்க வந்து நாடகம் என்ற கருத்தில் அனுபவிகளாக இருக்கிறாங்களோ அவங்க சதா சாட்சி நிலையில் நிலையாக இருப்பாங்க. அப்படி நிலைத்திருந்து ஒரே ரசன நிலையில் ஆடாத அசையாத நிலையை அனுபவம் செய்வார்கள். நாடகம் என்ற கருத்தின் அனுபவி ஆத்மா ஒரு பொழுதும் தீயவற்றில் தீயதை பார்க்காமல் நல்லதை மட்டுமே பார்ப்பார்கள். அதாவது சுய நன்மைக்கான பாதை தென்படும், தீமைக்கான கணக்கு முடிவடைந்துவிடும். நன்மை செய்யக்கூடிய பாபாவின் குழந்தைகளாக இருக்கின்றீர்கள். நன்மைக்கான யுகம் இந்த ஞானம் மற்றும் அனுபவ அத்தாரிட்டி மூலம் ஆடாத அசையாதவராக நீங்கள் ஆகுங்கள். ஸ்லோகன்: யார் நேரத்தை விலை மதிப்பற்றதாக புரிந்து கொண்டு வெற்றி ஆக்குகின்றார்களோ அவர்கள் சரியான நேரத்தில் ஏமாற்றம் அடைய மாட்டார்கள். அவ்வக்த இஷாரா: ஞான பொக்கிஷத்தின் மூலம் இந்த நேரத்திலேயே முக்தி ஜீவன் முக்தியினுடைய அனுபவம் செய்ய வேண்டும். துக்கம் மற்றும் அசாந்திக்கான காரணம் எதுவாக இருந்தாலும் விகாரமாக இருந்தாலும் அதிலிருந்து முக்தி அடையுங்கள். ஒருவேளை ஏதாவது விகாரம் வந்தாலும் கூட வெற்றி அடைந்து விட வேண்டும், தோல்வி அடையக்கூடாது. அநேக வீண் எண்ணங்கள் மற்றும் விகார எண்ணங்கள் தீய காரியங்களிலிருந்து முக்தி அடைய வேண்டும். இதுதான் ஜீவன் முக்தி நிலையாகும். ஓம் சாந்தி.